வணக்கம் மக்களே, ஆதித்யாடிவி ஆதவனுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்கிறாரு ரஜினிகாந்த். அது என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்கலாம். ஆதித்யாடிவி சேனல்ல ஆங்கரா இருந்தவர் தான் ஆதவன். கொஞ்சம்நடிங்கபாஸ் நிகழ்ச்சி ரசிகர்கள்ட்ட நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது. ஒரு இடத்திற்கு சென்று சினிமாவில் வந்த ஒரு வசனத்தை பேசி காட்டி அதே போல பேசி நடிக்க சொல்வாங்க. ஆனா அப்படி பேச முடியாமல் அவர்கள் சொதப்புவதை நக்கல் அடிப்பாங்க. இது பார்ப்பதற்கு செம்ம ஃபன்னா இருக்கும். பல வருடங்கள் இந்த நிகழ்ச்சியை அவர் நடத்தியிருக்கிறாரு. சில படங்கள்ல அவர் நடிச்சிருக்கிறாரு. உதவி இயக்குநராகவும் அவர் வேலை செஞ்சிருக்கிறாரு. நடிகர் ரகுவரன் மறைந்த போது அவர் நடித்த எல்லாம் அவன் செயல் படத்திற்கு ரகுவரன் குரலில் டப்பிங் கொடுத்ததே அவர்தான். பத்துக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்கிறாரு. கலர்ஸ் தமிழ் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான அம்மன் இதயத்தை திருடாதே போன்ற சீரியல்கள்லையும் நடிச்சிருக்கிறாரு. இவர் நடிகர் ரஜினிகாந்தோட தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சமூகத்துல ஒரு பேட்டியில பகிர்ந்திருக்கிறாரு. rajini சார் நடிச்சிட்டு பிரேக்ல இருக்கும்போது நான் வந்திருப்பது பற்றி ராதா ரவி அவர்கிட்ட போய் சொல்லியிருக்கிறாரு. நான் அவர்கிட்ட போய் சார் என் பேர் ஆதவன், ஆதித்யா டிவில என பேச துவங்கியும் போதே அவர் கொஞ்சம்நடிங்கபாஸ், சூப்பர் ஹிட் ஆச்சு, சூப்பர் நிகழ்ச்சி, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு ஜாலியா பேசியிருந்தாரு. எனக்கு கண்ணீரே வந்துருச்சு. அதுக்கப்புறமா அவர் அறையில இருக்கும்போது என்னை கூப்பிட்டு ஜகஜமாக பேசியதோடு என்னோட ஒரு போட்டோவும் எடுத்துக்கிட்டாரு. இப்போதும் அந்த போட்டோவை என் வீட்டுல மாட்டி வச்சிருக்கேன். நான் தீவிரமான rajini ரசிகன். நம்ம பெரிதாக நினைக்கும் ஒரு நபர் நம்மை பற்றி தெரிந்து வைத்திருப்பது, நம்மிடம் ஜாலியா பேசுவது என்பது அருமையான ஃபீல். எனக்கு அது rajini சார்ட்ட கிடைச்சிருக்கு அப்படின்னு நிகழ்ச்சியோட பேசியிருக்கிறாரு ஆதவன்.